ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து புல்லப்ஸோட பெனிஃபிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ புல்லப்ஸில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்க ப்ரோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தோன்னா பிரமோத் குமார் அப்படின்ற நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தோன்னா ப்ரோ புல்லப்ஸ் பெனிஃபிட் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ ப்ரோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம புல்லப்ஸ் வந்து கண்டினியூஸாக எடுக்கிறதுனால strengthen the back muscles. So நம்மளோட பேக் மசில்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ உங்களோட பேக் மசிலை நீங்கள் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா strengthen the arm and shoulder muscles. So நம்மளோட ஷோல்டர் மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும், ஸோ அங்கே வளர்கிற நல்லா மசில்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கும் ஸோ இந்த புல்லப்ஸ் வந்து உதவியாக இருக்குது. முக்கியமாக நம்மளோட ஆர்ம் ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதாவது ஆர்ம் ரெஸ்லிங்லாம் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா wrist power தேவை. ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த புல்லப்ஸ் பண்ணுறதுனால நமக்கு wrist power கிடச்சிரும். ஸோ அதனால் இந்த ஆர்ம் ரெஸ்லிங் காம்படிஷன்லாம் நீங்கள் ஈஸியாக ஜெயிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆர்ம் பவரை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் இந்த புல்லப்ஸ் ரொம்பவே உதவியாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் the grip strength. அதாவது grip வந்து நிறைய பேருக்கு ஸ்ட்ரென்த்தனாக இருக்காது. ஸோ அதனால் இந்த grip ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த புல்லப்ஸ் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு grip ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த புல்லப்ஸ் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து 3 செட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 12 ரெப்ஸ் வச்சு பண்ணுங்கள். ஸோ கண்டினியூஸாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து grip ஸ்ட்ரென்த்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக improve the overall body strength and fitness level. So உங்கள் பாடியில் இருக்க ஃபிட்னஸ் லெவல், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஜிம்முக்கு போகிறவங்க அப்படின்ட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ எப்போ தெரியும் அப்படின்னா இந்த புல்லப்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஃபிட்னஸ் லெவலை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ நல்ல ஃபிசிக்கை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்குறவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் மறக்காமல் இந்த ஃபிட்னஸ் லெவலை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா தினமும் வந்து புல்லப்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பண்ண பண்ண ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக improve the overall body strength. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ பாடி ஸ்ட்ரென்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த புல்லப்ஸ் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் the physical health. அதாவது ஃபிசிக்கல் ஹெல்த் வந்து நிறைய பேருக்கு புவராக இருக்கும். ஸோ அந்த ஃபிசிக்கல் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த புல்லப்ஸ் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் ஃபிசிக்கல் ஹெல்த் வந்து எனக்கு கம்மியாக இருக்குது ப்ரோ, ஸோ நான் அதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புல்லப்ஸ் வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக improves the mental health. So உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மென்டல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்தியாவில் இப்போ இருக்கிற பாப்புலேஷனில் பார்த்தா நிறைய பேர்த்துக்கு மென்டல் ஹெல்த் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக புவராக இருக்குது. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக வந்து புல்லப்ஸ் எடுக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு மென்டல் ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த புல்லப்ஸ். அதனால் வீட்டில் கண்டினியூஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ புல்லப்ஸ் அதிகமாக எடுக்கிறதுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்டர், அதாவது நம்மளோட போஸ்டரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த புல்லப்ஸ் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் போஸ்டர் நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புல்லப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் it improves the bone health and muscle health. அதாவது போன் ஹெல்த்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த புல்லப்ஸ் ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக புல்லப்ஸ் நம்ம பண்ணுறதுனால கோர் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் மறக்காமல் இந்த புல்லப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து நீங்கள் மார்னிங்கும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் புல்லப்ஸ் பார்த்தோன்னா வந்து எந்த ஏஜில் இருக்கிறவங்க வேணாலும் பண்ணலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வார்ம் அப் பண்ணுறதுக்கு இந்த புல்லப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் வந்து இந்த புல்லப்ஸ் வந்து ட்ரை பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பாடியில் பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ இதை பார்த்தோன்னா வந்து எத்தனை செட் எத்தனை ரெப்ஸ் பண்ணலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ இது பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதை பார்த்தோன்னா வந்து 3 செட் பண்ணலாம், இல்லாட்டி 4 செட்டு கூட பண்ணலாம். ஸோ அதாவது ஒரு செட்டுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்டெமினா இருக்குது அப்படின்றத பொறுத்து நீங்களே வச்சுக்கலாம். ஸோ ஒரு செட்டுக்கு பார்த்தோன்னா வந்து 8 ரெப்ஸ் கூட வச்சுக்கலாம், ஒரு செட்டுக்கு 10 ரெப்ஸ் வச்சுக்கலாம், ஒரு செட்டுக்கு வந்து 12 ரெப்ஸ் வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி 15 ரெப்ஸ் வச்சுக்கலாம். ஸோ அது பார்த்தோன்னா உங்கள் இஷ்டம் தான். ஸோ அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 10 ரெப்ஸ் அப்படி இல்லாட்டி 8 ரெப்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா அதிகமாக வந்து புல்லப்ஸ் பண்ண முடியாது. ஸோ புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கண்டினியூஸாக நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு நாளும் உங்களோட கவுண்ட், அதாவது புல்லப்ஸ் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. இன்றைக்கி வந்து 2 பண்ணிங்கன்னா நாளைக்கு வந்து 3 பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்த நாள் கண்டிப்பாக நீங்கள் தானாகவே 4 பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாள் கண்டிப்பாக 5 தானாக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இது மாதிரி தான் புல்லப்ஸ் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வரைக்கும் யாராவது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கீழே வாட்ச்டுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரும்.